வேட முகமும் விலங்கு செந்தூரமோ அஞ்சு கரமும் அங்குச பாசமோ நெஞ்சில் குடிகொண்ட நீலமேனியோ நான்ற வாயும் நாலிரு புயமோ மூன்று கண்ணும் மும்மதச் சுவடும் இரண்டு செவியும் இலங்கு பொன்முடியோ திரண்ட முப்பரினோல் திகழொளி மார்போ சொற்பதம் கடந்த துரிய மெய்ஞான அற்புத நின்ற கற்பகக்களிரே நுப்பலம் நுகரும் மூசிக வாகனா இப்பொழுதென்னை ஆட்கொள்ள வேண்டி ஆயா எனக்கு தானெழுந்தருளி மாயா பிறவி மயக்கமறுத்து திருந்திய முதல் ஐந்தெழுத்தும் தெளிவாய் புறந்தவே வந்தன் உளந்தனில் புகுந்து குருவடிவாகி குவளையும் தன்னில் திருவடி வைத்து திறமிது பொருளன வாடா வகைதான் மகிழ்ந்தனக்கருளி கோடா யுதத்தால் கொடுவினை களைந்து உவட்டா உபதேசம் புகட்டியன் செவியில் தெவிட்டாத ஞானத் தெளிவையும் காட்டி ஐம்புலன் தன்னை அடக்குவாயோ என்பொரு கருணையின் இனிதனக்கருளி கருவிகள் ஒடுங்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அறுத்தருள் கடிந்து தலமொரு மூன்றும் தந்தனக்கருளி மலமூறு மூன்றில் மயக்கமறுத்து ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புலக்கதவை அடைப்பதும் காட்டி ஆராதாரத்து அங்குச நிலையும் பேரா நிறுத்தி பேச்சுரை அறுத்து இடவிங்களையின் எழுத்தறிவித்து கடையில் சுழுமுனை கபாலமும் காட்டி மூன்று மண்டலத்தின் முட்டியதோடின் நாண்டெழு பாம்பின் நாவிலுணர்த்தி குண்டலி அதனில் கூடிய சபை ரெண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்து மூடலுகனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்து அமுத நிலையும் ஆதித்தன் இயக்கமும் குமுத சகாயன் குணத்தையும் கூறி உடற்சக்கரத்தின் ஈரட்டு நிலையும் உடற்சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி சண்முக தூளமும் சதுர்முக சூக்குமோ என்முகமாக இனிதனக்கருளி குறியட்ட காயம் புலப்பட எனக்கு தெரியட்ட நிலையும் தரிசனப்படுத்தி கருத்தின் கபால வாயில் காட்டி இருத்தி முத்தி இனிதனக்கருளி என்னை அறிவித்து எனக்கருள் செய்த உன்னை வினையின் முதலை களைந்து வாக்கும் மனமும் இல்லா மனோலயம் தேக்கிய என்றன் சிந்தை தெரிவித்து இருள்வெளி இரண்டிற்கும் ஒன்றிடமென்ன அருள் தரும் ஆனந்த தருத்தியின் செவியில் எல்லையில்லா ஆனந்தம் அளித்து அல்லல் களைந்து அருள்வெளி காட்டி சத்தத்தின் உள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தின் உள்ளே சிவலிங்கம் காட்டி அணுவிற்கணுவாய் அப்பாலுக்கப்பாலாய் கணமுற்று நின்ற கருவுளே காட்டி வேடமும் நேரும் விளங்க நிறுத்தி கூடுமை தொண்ட குலாத்துடன் கூட்டி அஞ்சக்கரத்தின் அரும்பொருள் தன்னை நெஞ்சக்கரத்தின் நிலையறிவித்து தத்துவ நிலையை தந்தனையாண்ட வித்தக விநாயகா விரைகளல் சரணே. திருச்செங்காட்டங்குடிமேயம் கணபதி சிரத்தானே போற்றி போற்றி. வேல் வழிபாட்டிற்கு மந்திரமாக திருஞான சம்பந்த பெருமான் திருவாய் வளர்ந்தருளிய திரு செங்காட்டங்குடி திருப்பதிகமானது பாடி திருவருளை வேண்டுகின்றோம்.
திருச்சிற்றம்பலம். நரைகொண்ட மலர் தூவி விரையளிப்ப நாள்தோறும் முறைகொண்டு நின் அடியார் முட்டாமே பணி செய்ய சிறை கொண்ட வண்டரையும். தட்டில் அப்படி இந்த பக்கம் எடுத்துக்கோங்க. அந்த மூலிகை பொருள் கொடுப்பாங்க. ஒருத்தர் வந்து வரிசையை போட்டு போய் அப்படியே அமைதியாக உட்காந்துக்கணும், சரிங்களா? பேசக்கூடாது. பொருள் போட்டு வந்து அமைதியாக உட்காந்துக்கணும், பேசக்கூடாது. பேசாம அமைதியாக வந்து ஒருத்தர் வந்து பொருள் போட்டுங்க, அப்படியே அமைதியாக உட்காந்துக்கணும். நரைகொண்ட மலர்தூவி விரையளிப்ப நாள்தோறும் முறை கொண்டு நின்னடியார் முட்டாமே பணி செய்ய சிறை கொண்ட வண்டரையும் செங்காட்டங்குடியதனுள் கரை கொண்ட கண்டத்தான் கணபதி சரத்தானே. வாரேற்ற பறையொலியும் சங்கொலியும் வந்து எம்ப ஊரேற்ற செல்வத்தோடு ஓங்கிய சீர்வள.